Hi நண்பா, குறைந்த செலவில் ஆட்டுக்கு செட்டு போடலாமா? நம்ம ஆடுக்கு செட்டு செய்கிறதுக்காக காலையிலே வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் பாட்டியும். மத்தியானம் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம தாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு கடலையை, அதாவது வேர்க்கடலையை நாங்கள் வேவிச்சுட்டு பட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் செய்கிறதுக்கு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு பட்டி இருக்குது. அந்த பட்டி மாதிரியே தான் இப்போ எதிர்த்தாப்புலேயே நம்ம செய்ய போகிறோம். அதுக்குள்ளே கடலை எல்லாமே வெந்துருச்சு நண்பா. சரி, வெந்த கடலையை நம்ம எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்க. பேக்கெட்டில் ஒரு கைப்பிடி கடலக்காயை எடுத்து போட்டுக்கிட்டு நம்மளோட கொடுவாலை எடுத்துகிட்டு கிளம்பி வச்சு நண்பா. காம்பவுண்டை ஒட்டி கொட்டியிருந்த பெருஞ்சல்லி எல்லாமே அங்கே போய் கொட்டியாச்சு. இப்போ இங்கே நிறுத்தி வச்சுருக்க படல் எல்லாத்தையும் கொண்டு போய் நிறுத்தணும். குட்டையாக செஞ்சு வச்ச படலை பின்புறமாக வச்சுட்டு இன்னும் நீளமாக இருக்கிறத சைடில் வச்சாச்சு நண்பா.
சாமி, ஒரு ரேஷன் சீலை எடுத்துக்கோ.
ம் ம்
எடுத்துக்கோ சீக்கிரம். புது சீலை ஏதோ ஒரு சீலை எடுத்து.
மூளைக்கு மூளைக்கு கவையை நட்டாச்சு நண்பா. எதுக்காக நம்ம கவையுள்ள கோலை நடுறோம்னா, அந்த படல் கீழே விழுவாமல் இருக்க கட்டி வைக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் அது மேலே இந்த மாதிரி கட்டைகளை வச்சு மேலே வந்து கூரையாட்டம் போடுறதுக்காக நண்பா. காம்பவுண்ட் ஒட்டி போடுறதுனால நமக்கு படல் செய்கிறது ஒன்று மிச்சமாயிடுச்சு நண்பா. நம்ம ஏரியாவில் என்ன தான் தெரில, இப்படி வெயில் அடிக்குது, சரியான வெயில். ஆனாலும் நம்ம ஆடுங்களுக்காக செட்டு போடணும்ல, அதுவும் கம்மியான செலவில். அதனால தான் நாங்கள் இந்த வெயிலை பாராமல்
பார்க்கலாம்.
ஓட இப்படி கோண கோணையும் போட்டு இப்படி பருக்குதா கருமம்.
ஆடுங்களுக்காக செட்டு போட்டுட்ருக்கோம் நண்பா.
ஆ இப்படி கருமம்.
என்னால் முடிஞ்ச மரங்களை வெட்டிட்டு வந்து பாட்டி கொடுத்தேன். அதெல்லாம் கோண கோணையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நேரான மரங்களாக தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த கீழே கிடக்கிற பட்டியை தான் இந்த கேட்டுக்கு போடலான்னு பார்த்தோம் நண்பா. ஆனால் இது அகலம் அதிகமாக இருக்கிறதுனால போட முடியல. அந்த கீழே கிடக்கிற படல் ஞாபகம் இருக்கா? அந்த படல் இந்த பட்டிக்கு டோராக இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு புதுசாக நாங்கள் செஞ்சு போட்டாச்சு நண்பா. அப்புறம் இந்த பட்டிக்கு பின்னாடி இருக்கிற ஜல்லியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு புது பட்டி செய்யணும் நண்பா. எப்படியோ ஃபைனலாக உள்ள குளு குளு குளுன்னு இருக்குது நண்பா. நாங்கள் ஃபுல்லாகவே பட்டியை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த டைம் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஆள் மட்டும் போயிட்டு வர மாதிரி கேட் வச்சிட்டோம். இந்த டைம் கொஞ்சம் வித்தியாசமாக படலுக்கு மேலே இந்த மாதிரி படுதா போடல, ஏன்னா வெயிலுக்கு நல்லா கிழிஞ்சு போயிடுது. அதனால் இந்த டைம் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற காஞ்ச செடிகள் எல்லாத்தையும் மேலே பாவி அதுக்கு மேலே தென்னை ஓலையை போட்டாச்சு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே லைனாக அடுக்கியாச்சு. எதுக்காக இந்த கல் எல்லாமே பட்டிக்குள்ளே போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுங்களுக்கு காலில் எந்த நோயும் வராமையும் நோய் தாக்கல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான். எப்படியோ ஒரு படலை ஃபினிஷிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஜல்லி எல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. அது யார் என்ன அப்படின்னு சொல்லி தனி வீடியோவில் பார்க்கலாம். எதுக்காக அள்ளிட்டு போனாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் நண்பா. அப்புறம் மண் எல்லாமே நம்ம வாளியில் கொட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம பாவி வச்சிருந்த கல் மேலே கொட்டியாச்சு.
எதுக்காக இந்த மண் கொட்டுறான்னு கேட்குறீங்களா? யூரினோ இல்லை மழை தண்ணியோ எது வந்தாலும் அப்படியே தேங்கி நிற்காமல் கொல கொலன்னு இல்லாமல் அந்த கல்லுக்குள்ளே போயிடும். மண் மட்டும்தான் மேலே இருக்கும் நண்பா. ஆடுங்களுக்கு எந்த வகையிலையும் நோய் வராமல் இருக்கணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி ஒரு பட்டியை செட் பண்ணது. எப்படியோ கடைசியாக நம்ம ஆடுங்கள் எல்லாத்தையும் பட்டியில் விட்டு ஒரு அழகை பார்த்தாச்சு நண்பா. நான் கூட பட்டிக்குள்ளே போவாதோ இல்லை டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ எல்லாத்துக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக ஆடுங்க செட் ஆயிடுச்சு அந்த பட்டிக்கு. அடுத்தது இதுக்கு மேலே இருக்கிற படுதாலாம் க்ளீன் பண்ணோம். அப்புறம் இந்த பட்டிக்கு பின்னாடி இருக்கிற இந்த ஜல்லி எடுத்துகிட்டு போன ஏரியாலாம் க்ளீன் பண்ணணும் நண்பா. இந்த இடத்துல ஒரு சின்ன பட்டியை ரெடி பண்ணிடலாம். ஜல்லி எல்லாமே எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் உடனே நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு நண்பா. பெரிய பெரிய கல் எல்லாத்தையும் ஓரம் கட்டிகிட்டு இருந்தேன். நம்ம கெடாய்ங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்துச்சு வேலை செய்கிறத. போன டைம் மாட்டம் நம்ம கஷ்டப்பட போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த தேக்கு மரத்தால் ரெண்டு படல் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு சைடு நிறுத்துறது தான் நம்மளோட வேலையே. இந்த மாதிரி அந்த படல் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு சப்போர்ட்டாக ரெண்டு பாலை மர குச்சை நெட்டாச்சு நண்பா. அப்புறம் காம்பவுண்டை ஒட்டி ரெண்டு மரங்களை நட்டு அதில் கவையில் ஒரு குச்சை வச்சு மேலே ஒரு பந்தலாட்டம் ரெடி பண்ணிட்டேன். பப்பாளி மரம் ஆடு கட்ட நண்பா. நம்ம இப்போ மூணு பட்டி ரெடி பண்ணியாச்சு நண்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சதை படுதை மட்டும் க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இப்போ ரெண்டாவதாக செஞ்சோமே அதுக்கு பழைய சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே போற்றி விட்டாச்சு. இந்த பட்டிக்கு கொஞ்சம் ஹைட்டாக படுதாவை போட்டிருக்கேன், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அப்புறம் இந்த பட்டியை செஞ்சு முடிச்சாச்சு. எப்படியோ கம்மி செலவில் நம்ம ஆடுங்களுக்கெல்லாம் செட்டு செஞ்சு முடிச்சாச்சு நண்பா.